நிர்ணயித்த ரிஸ்கை முடிக்காமல் அந்த வாழ்வுடைய நாட்கள் நிமிடங்கள் முடியாமல் உலகத்தில் இருந்து மரணமாகாது ஒரு மனிதன் மரணமாகிறான் என்றால் அந்த நேரத்தில் அந்த நிமிடத்தில் அந்த நிலையில் ஐம்பதாயிரம் உலகம் வானம் பூமிகளை படைப்பதற்கு முன்னதாகவே அல்லாது நிர்ணயித்திருக்கிறான் அதற்கு முன்னதாகவே அவனுடைய எள்மில் அது இருக்கிறது முடிவில்லாமல் ஆரம்பம் இல்லாத எள்மில் அல்லாவிற்கு அல்லா அறிந்தவன் அதை உண்டு நடப்பதால் அது அப்போதுதான் நல்லாவிற்கு தெரியும் என்று இல்லை அந்த நேரத்தில் தான் நல்லா முடிவு செய்வான் என்று எல்லாம் முடிவு செய்யப்பட்டது அவனுடைய ரிஸ்கை முடிக்காமல் அவன் மரணமாக மாட்டான் இவ்வளவு செல்வம் தான் இவன் சம்பாதிக்க வேண்டும் என்றால் அவ்வளவு செல்வத்தை சம்பாதித்து தான் அந்த ஒரு ரூபாயையும் தான் மூத்தாவும் மூத்தா போவான் இவ்வளவு தண்ணீர் தான் அவன் அருந்துவது அவனுடைய நிலைமை என்றால் அவ்வளவு தண்ணீரை அந்த கடைசி சொட்டு அவனுடைய வாயில் நுழையாமல் அவன் மூத்தாக மாட்டான் அதனால் தேடுவதில் அழகை கையா அழகிய முறையை கையாளுங்கள் ஹலாலான முறையை கையாளுங்கள் யாரு உங்களில் ரிஸ்கை தேடும்போது அல்லாஹ் உடைய பாவத்தில் அதை சேகரித்து விடாதீர்கள் அல்லாஹ் தடுத்ததில் சேகரித்து விடாதீர்கள் ஏன் அல்லாஹ் இல்லா யுனாலு இல்லாவில்லா அல்லாஹுடத்தில் இருப்பதை ஒருபோதும் அடைய முடியாது அவனுக்கு கட்டுப்படுவதை கட்டுப்படுவதில் இருப்பதை தவிர அல்லாட்டு இருக்கிறது வேணுமா கட்டுப்படுங்க கிடைக்கும் அல்லாஹுடைய ரஹ்மத் விசேஷமாக வேண்டுமா அர் ரஹீம் அர் ரஹ்மான் கொடுப்பான் அவனுக்கு கட்டுப்பட்டார் தௌபா அங்கீகரிக்கப்பட வேண்டுமா கட்டுப்படுங்க ரிஸ்க் வேண்டுமா கட்டுப்படுங்கள் அல்லாஹ் கொடுப்பான் குறிப்பாக ஈமானுடைய ரிஸ்க் வேண்டுமா கட்டுப்படங்கள் அல்லா கொடுப்பான் ஒருபோதும் ஹராமில் அல்லாவிடத்தில் இருப்பதை அடைந்து விட முடியாது